வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் இந்த வாரத்திலும் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக நம்மளுக்கு ஏமாற்றத்தை அளித்து புதிய வரலாற்று உச்சத்தை தான் தொட்டுட்டு இருக்கு. இது மேலும் சரியுமா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 135 ரூபாய் 90 பைசாவும், 10 கிராம் 1079 ரூபாய் 20 பைசாவாக காணப்படுறதில்ல. ஒரு கிலோ 1,35,900 ரூபாயாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 10,763 ஆகும். அரை பவுனோட விலை 43,052 ஆகும். சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 86,104 ரூபாயாக காணப்படுது. மேலும் இன்னைக்கு ஒரு கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 8 ரூபாயும் அரை பவுனுக்கு 4 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற விலை. 22 தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு கிராம் 9,866 ஆகும். அரை பவுனோட விலை 39,584ஆம். சவரன் விலை 78,928 ரூபாவாக காணப்படுது. இன்னைக்கு மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 1 ரூபாவும் அரை பவுனுக்கு 4 ரூபாவும் சவரனுக்கு 8 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படல. இது மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் 3000 சரிவுன்னு பார்க்குறப்போ 2000 வரை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அமெரிக்க டாலர் உருவாக்க போகுது.